Welcome to Manthira Alayam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நினைத்த காரியம் நிறைவேற இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக கணவன் மனைவி பிரியாமல் பாசத்துடன் இருக்க இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் நினைத்த காரியம் நிறைவேற இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் வேறில்லை என்று பாடினார் கவிஞர் கண்ணதாசன். நினைப்பது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு என்றும் எதை கவிஞர் பாடினார். நாம் சாதாரணமாக குழந்தையிடம் உள்ள ஒரு பொருளை கேட்டால் கொடுத்துவிடும். பொருளின் மதிப்போ விலையோ முக்கியத்துவமோ அதற்கு தெரியாது. அதற்கெல்லா பொருட்களும் ஒன்றுதான். பிடித்த பொருள், பிடிக்காத பொருள், நல்ல பொருள், கெட்ட பொருள் என்ற பாகுபாடெல்லாம் குழந்தைகளுக்கு கிடையாது. அது கள்ளம் கபடமின்றி தம்மிடம் உள்ளதை நமக்கு கொடுத்துவிடும். அதனால்தான் குழந்தையும் தெய்வமும் கொண்டாடும் இடத்திலே என்பார்கள். பாலசுப்பிரமணியன் பாலகனாக நம்முன் காட்சி அளிக்கிறான். குழந்தை தெய்வமான அவர் நாம் கேட்பதை கொடுக்கிறார். பாலசுப்பிரமணிய யந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதை தாமிர தகட்டில் எழுதி கொள்ள வேண்டும். பாலசுப்பிரமணிய எந்திரம். இதற்கென உள்ள மூலமந்திரம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மூலமந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை நாற்பத்தெட்டு நாட்கள் உச்சரித்து வர வேண்டும். மூலமந்திரம்: ஓம் ரீம் ஐயும் கிளியும் அவ்வும் சவ்வும் சரவண பவ. மேற்கண்ட மூலமந்திரத்தை தினமும் ஆயிரத்தெட்டு தடவை வீதம் நாற்பத்தெட்டு நாட்கள் உச்சரித்து வர வேண்டும். எந்திரத்தை முறைப்படி பிரதிஷ்டை செய்ய வேண்டும். அதன் பிறகு தூப தீபம் காட்டி பின்னர் அபிஷேகம் செய்து மூலமந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். வெள்ளை நிற பூக்களால் அச்சரிக்க வேண்டும். நிவேதன பொருளால் தேன் இருக்கலாம். அடுத்ததாக கணவன் மனைவி பிரியாமல் பாசத்துடன் இருக்க மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். கட்டிய கணவன் மனைவியின் மீது பாசம் இல்லாமல் ஏனோ தானோ என்று இருந்தாலோ அடித்து துன்புறுத்தினாலோ செய்யும் முறை மந்திரையும் உபயோகப்படுத்தலாம். முதலில் வெள்ளெருக்க வேர், அதிமதுரம், கோஷ்டம், வசம்பு இந்த நான்கையும் தூள் செய்து தன் தேகத்திலிருந்து கீறி சிறிது இரத்தம் எடுத்து அத்துடன் இத்தூளை சேர்த்து நன்றாக மெழுகு பதத்திற்கு அரைத்து மாத்திரை செய்து கொள்ளவும். பின்னர் பூஜை அறையில் அமர்ந்து ஹரி ஓம் காம தேவாயா ஸ்ரீம் அவ்வும் பஞ்சாயுத பானாப்ர ஸ்ரீம் ரீங் அவ்வும் வவ்வும் வரிகரா வம் அபீஷ்டம் வசிவசி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை உரு செய்து பாலில் அல்லது மிட்டாயில் சேர்த்து கணவனிடம் கணவனிடம் கொடுக்கவும். அதன் பின்னர் கணவன் தங்கள் மேல் மிகவும் பிரியமாக நடந்து கொள்வார். இதே போன்று மனைவி கணவனிடம் பிரியம் இல்லாமல் இருந்தால் கணவன் இம்முறையை கையாண்டு மனைவிக்கு கொடுத்தால் மனைவி மிகவும் பிரியமாக இருப்பாள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.